வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பெரிய மணலி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலன் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் நிர்வாகிகளுடன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மருத்துவர்களிடம் உயர்தர சிகிச்சை அளிக்க வலியுறுத்தினார். நாமக்கல் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான கரும்பு அரவை துவக்க விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி ஐ ஏ எஸ் அவர்களும் கலந்து கொண்டு கரும்பு அரவையை துவக்கி வைத்தனர்.
மூலம் அறுவடை செய்யும் வகையில் நாலரை அடி பார் முறையில் நடவு செய்து அதிக மகசூல் பெறவும் தமிழக அரசின் மானிய திட்டங்கள் மூலம் ஆலை அங்கத்தினர்களுக்கு.
கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் ஐம்பத்தி நான்காவது வார்டுக்கு உட்பட்ட தியாகி என் ஜி ராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி, காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப்பள்ளி, மாநகராட்சி நடுநிலைப் பள்ளிகளில் இரண்டு நாட்கள் தேர்தல் சிறப்பு எஸ் ஐ ஆர் படிவம் வாங்குவதற்கான முகாம் நடைபெற்றது. அதை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். கோவை பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட சரவணா நகர் பகுதியில் கோவை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் அர்ஜுனன் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் அமைப்பதற்கான பணி துவங்கப்பட்ட போது கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை மேற்கு மாநகர் மாவட்ட செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராதாகிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டார். கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலை பகுதியில் நில உரிமையை நிலைநாட்டுவதற்கான வழக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது உயர்நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலை தவறாக பயன்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களின் வீடு மற்றும் கடைகளுக்கு சீல் வைத்து உரிமையை பறிக்காமல் வழக்கு முடியும் வரை எவ்வித பாதகமான செயலையும் செய்யக்கூடாது என கோரிக்கை வைத்து தொடர் காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வி மூர்த்தி தலைமையில் மாவட்ட விவசாய அணி செயலாளர் கணேசன், மாவட்ட IT wing செயலாளர் சுரேந்தர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு முழு ஆதரவு தெரிவித்தனர். பிறகு அத்துமீறி நேற்று தவறான முறையில் வீடுகளுக்கு நுழைந்து சீல் வைக்க முயன்ற அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெங்கமேடு காவல் நிலையத்தில் மனு அளித்தனர். பீகாரில் கடந்த மாதம் பாஜகவில் இணைந்த இருபத்தி ஐந்து வயதே ஆன பாடகி மைதிலி தாக்கூர் அலிநகர் தொகுதியில் பதினொன்றாயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். கட்சியில் இணைந்த அடுத்த நாளே வேட்பாளர் சீட் வழங்கப்பட்டது. தற்போது பீகாரின் இளம் எம்எல்ஏவாக உருவெடுத்துள்ளார்.
ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு தனது குடிமக்களை எச்சரித்துள்ளது சீன அரசு. தைவானை கைப்பற்ற சீனா ராணுவ நடவடிக்கை எடுத்தால் அது ஜப்பானுக்கும் அச்சுறுத்தல் என்றும் சில தற்காப்பு நடவடிக்கையை எடுப்போம் என்றும் ஜப்பான் பிரதமர் தகைச்சி பேசியதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரிப்பு. தமிழ்நாட்டில் தள்ளுவண்டியில் வைத்து உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் அனைத்து வகையான கடைகளுக்கும் F S S A I உரிமம் பெறுவது கட்டாயம் என தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. சான்றிதழ் பெறாத கடைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஆன்லைனில் இலவசமாக சான்றிதழை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவிப்பு. அமெரிக்காவை குறிவைத்து சீன ராணுவத்திற்கு அலிபாபா நிறுவனம் உதவுவதாக வெளியான செய்தியால் பரபரப்பு. அமெரிக்காவுக்கு எதிராக சீன ராணுவத்திற்கு அலிபாபா தொழில்நுட்ப உதவி செய்வதாக வெளியான வெள்ளை மாளிகையின் ரகசிய உளவு தகவலால் அந்நிறுவனத்தின் பங்குகள் நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடு சரிவு. இந்தியாவின் மிகப்பெரிய தீம் பார்க்கான ஒன்றலாவின் மிகப்பெரிய கிளை சென்னையில் வரும் டிசம்பர் இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. அதானி நிறுவனத்துடன் பீகார் அரசு போட்ட மின்சார ஒப்பந்தத்தில் ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ஊழல் நடந்துள்ளதாக குற்றம் சாட்டிய ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ஆர் கே சிங் பாஜகவிலிருந்து சஸ்பெண்ட். கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக கூறி நடவடிக்கை. ஒரு வாரத்தில் விளக்கம் அளிக்க பீகார் பாஜக தலைமை உத்தரவு.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.